காதல் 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 எங்கேயும் காதல், Endrendrum kadhal, Endrendrum kadhal.
கருப்பா, ஆமாய்யா, நீ சொன்ன மாதிரியே எங்க வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க.
நான் தான் சொன்னேன்ல வெண்ணிலாப்பா, தம்பி கிட்ட இங்கதான் வர சொல்லி சொல்லியிருக்கேன்.
எங்க வீடு ரொம்ப சின்ன வீடு, மாப்பிள்ளைக்கு உட்கார்றது கூட வசதி இருக்காது. அதனாலதான் நான் உங்க வீட்டுக்கு வருவாங்கன்னு நினைச்சு ட்ரெஸ் எல்லாம் அங்க கொண்டே வச்சுட்டேன்.
இருந்தாலும் முறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, தாலி கட்டுனதும் நேரா பொண்ணு வீட்டுக்கு தான் மாப்பிள்ளையும் பொண்ணும் போகணுமா அம்மா சொன்னாங்க.
ஆமாய்யா, அதுதான் நம்ம இதுல வழக்கம். இருந்தாலும் மாப்பிள்ளை இங்கெல்லாம் வருவாருன்னு நான் நினைச்சு கூட பாக்கலையா.
வாங்க வாங்க.
மைனி, what is surprise! நீங்க இங்க எனக்கு ஆரத்தி எடுக்க வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
கொழுந்தனாரே, நான் உங்களுக்கு மதனியா வந்து இங்க ஆரத்தி எடுக்கல, வெண்ணிலாவுக்கு அக்காவா வந்திருக்கேன். அக்கா தேங்க்ஸ்க்கா. தாலி கட்டி முடிச்சு பொண்ணு வீட்டுக்கு வரும்போது பொண்ணு வீட்டுல பொண்ணுக்கு ஆரத்தி எடுக்கிறதுக்கு பொண்ணுக்கு அக்கா இல்லைன்னா தங்கச்சி யாராவது தான் எடுக்கணும்னு சொன்னாங்க. அதான் இப்போ நான் வெண்ணிலாவுக்கு அக்காவா வந்திருக்கேன்.
ஓ மைனி, அப்போ நீங்க இப்ப பொண்ணு வீட்டு சொந்தமா?
ஆமா.
எனிவே எனக்கு என்னோட மைனி ஆரத்தி எடுக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். தங்கப்பிள்ளை ஆரத்தி எடுங்கடா.
ரெண்டு பேரும் வலது காலை எடுத்து வச்சு உள்ள போங்க.
இந்தாங்க மைனி,
கொழுந்தனாரே இவ்வளவு காசு எதுக்கு?
வச்சுக்கோங்க மைனி,
நிறைய இருக்கு,
வச்சுக்கோங்க மைனி. தங்கப்பிள்ளை வாங்கிக்கோங்கடா.
ம் thanks கொழுந்தனாரே. சரி ரெண்டு பேரும் உள்ள போங்க.
மாப்பிள்ள உள்ள வாங்க. பாப்பா மாப்பிள்ளைய கூட்டிட்டு உள்ள வாயா.
ம் சரிங்கப்பா.
மாப்பிள்ள ரெண்டு பேரும் உட்காருங்க மாப்பிள்ள. ஒரு சோபா செட்டு கூட இல்ல. நீங்க இங்க வருவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் பக்கத்து வீட்டுல கடை வாங்கியாவது போட்டு வச்சிருந்திருப்பேன்.
இருக்கட்டும் பேபி டாடி, கீழே உட்காந்துக்கிறோம்.
அட கீழையா?
Baby daddy it's okay.
மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள இது?
Thanks Muthu.
Baby daddy, உங்க வீட்டுல தரையில உட்காந்து எனக்கு நிறைய பழக்கம் இருக்கு.
பேபி சும்மா இருங்க.
தங்கப்பிள்ளை என்னடா அங்கேயே பாத்துக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல பொண்ணு மாப்பிள்ள உள்ள வந்து உட்காந்ததும் அஞ்சு நிமிஷம் கழிச்சு பாலும் பழமும் கொடுக்கணும்னு அத்தை சொல்லி விட்டாங்க. அதான் அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சான்னு கடிகாரத்தையே பாத்துக்கிட்டு இருக்கேன்.
அது என்னடா அஞ்சு நிமிஷம் கழிச்சு?
அது சும்மா கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுறதுக்கு. மாப்பிள்ளைக்கு பொண்ணு வீடு பழகணும்ல, அதுக்காக.
அது புதுசா பொண்ணு வீட்டுக்கு முதல் தடவையா வர்ற மாப்பிள்ளைக்கு தான் அந்த டைம் கொடுக்கணும் நீங்க. ப்ரோ, உங்க கொழுந்தன் தான் தினம் வந்துகிட்டு இருக்கானே.
அப்ப நான் போய் எடுத்துட்டு வரட்டுமா?
ம் போங்க, எடுத்துட்டு வாங்க.
தாயி மலரு, மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் ஏமாத்தி ஏமாத்தி ஊட்டுமா?
ஆஹா, நான் என் கொழுந்தனாருக்கு அப்படியெல்லாம் ஊட்ட மாட்டேன். கொழுந்தனாரே இந்தாங்க, ஆ சொல்லுங்க.
ம், thank you மைனி.
வெண்ணிலா இந்தா.
அட வெண்ணிலா பாப்பாவுக்காவது ஏமாத்தி ஊட்டுடா.
சும்மா இருங்க வெண்ணிலாப்பா. கொழுந்தனாரே இந்தாங்க, மிச்சத்தை குடிச்சிடுறீங்களா?
போதும் மைனி, போதும்.
கொஞ்சம்.
நம்ம வீட்டுல வேற போய் சாப்பிடணும்ல மைனி.
ஆமா சரி, அப்ப போதும்.
மாப்பிள்ள, உங்களுக்கும் வெண்ணிலா பாப்பாவுக்கும் புது Dress வாங்கி வச்சிருக்கேன். நீங்க இங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல, அதனால அங்க உங்க வீட்லயே கொண்டு போய் வச்சுட்டேன்.
சரி, இப்ப வீட்டுக்கு போனதும் மாத்திக்கிறோம்.
ஆ சரி சரி. பொண்ணு பொண்ணு வீட்டுல இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போகும்போது குத்து விளக்கும் மஞ்ச பையில சீரும் கொண்டு போகணுமா பரிமளாக்கா சொன்னாங்கன்ட்டு வாங்கி வச்சிருக்கேன். கை அத கையில கொண்டுட்டு போ. என்னடா
ம் சரிங்கப்பா.
மைனி போலாமா நம்ம வீட்டுக்கு?
உங்க அண்ணன் கிட்ட கேளுங்க.
ப்ரோ போலாமா? ம், கிளம்பலாம். சரி பேபி டேடி போயிட்டு வரட்டுமா?
மாப்பிள்ள, ஒரு தடவை மாமான்னு சொல்லுங்களேன்.
<laughs> சரி மாமா போயிட்டு வரட்டுமா?
வெண்ணிலா அழுகாதடா தாயி.
எப்ப நான் எங்க அழுகுறேன்? அழுகவே இல்ல.
மாப்பிள்ள, என் பிள்ளை தாயில்லா பிள்ளை, தாய்க்கு தாயா தகப்பனுக்கு தகப்பனா நான் தான் வளர்த்திருக்கேன். அந்த பிள்ளை தெரிஞ்சோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ ஏதாவது தப்பு பண்ணா பெரிய மனசு பண்ணி மன்னிச்சுக்கோங்க மாப்பிள்ள.
பேபி டேடி இதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகல பேபி டேடி.
எப்பா நான் எங்கப்பா போறேன்? அடுத்த தெருவுக்கு தானப்பா போறேன். இத்தனை நாள் நம்ம ரெண்டு பேரும் அங்க தானப்பா இருந்தோம். இது என்னப்பா புதுசா இருக்கு?
மாப்பிள்ள, என் பிள்ளைய நல்லா பாத்துக்கோங்க மாப்பிள்ள. கண் கலங்காம பாத்துக்கோங்க மாப்பிள்ள. ஒத்த பிள்ளை, சின்ன பிள்ளை, துடுக்கு துடுக்குன்னு ஏதாவது பேசுவா, அதையெல்லாம் மனசுல வச்சுக்கிடாதீங்க. உங்களை நம்பிதான் என் பிள்ளைய கட்டி கொடுத்துருக்கேன். காலம் பூரா கண் கலங்காம வச்சு காப்பாத்திருங்க மாப்பிள்ள.
பேபி டேடி உம்ம மகளை பத்தி உமக்கும் நல்லா தெரியும், எனக்கும் நல்லா தெரியும். தேவையில்லாத சீன் போடாதய்யா. அவ என்னைய கண்கலங்காம பாத்துக்கிட்டா போதாதா?
பாப்பா வெண்ணிலா அழுகாதடா தாயி,
எப்பா இங்க பாருங்கப்பா, நான் எங்கப்பா அழுகுறேன்?
பத்திரமா போயிட்டு வாடா தாயி.
எப்பா நீங்களும் தானப்பா இப்ப எங்க கூட வர போறீங்க, எதுக்குப்பா இப்படி?
பேபி டேடி படம் காட்டாம வாரும் ஐயா.
பாப்பா அழுகாதடா தாயி.
பேபி அப்பாவை கொண்டு கட்டா கார்ல தூக்கி போட்டு காரை கிளப்புங்க பேபி.
சரி தம்பி, நானும் மைனியும் முன்னாடி கிளம்புறோம்டா, நீங்க வாங்க கார்ல. என்ன? ஓகே ப்ரோ, நீ எதுல வந்த? நான் பைக்ல வந்தேன்டா. நீங்க வாங்க, நான் முன்னாடி போய் அங்க எல்லாத்தையும் கவனிக்கணும். ம், ஓகே ப்ரோ. வெண்ணிலா வாங்க. என்னம்மா?
சரிங்க மாமா. சரி வெண்ணிலா கொழுந்தனாரே, நாங்க முன்னாடி கிளம்புறோம், வாங்க. என்ன? ம் சரிங்கக்கா.
ம், ஓகே மைனி.
வெண்ணிலாப்பா போயிட்டு வரோம்.
வெண்ணிலாப்பா போயிட்டு வர்றோம்.
தம்பி, வெண்ணிலா சொன்ன மாதிரியே செஞ்சிடுறா. சரி, நாங்க கிளம்புறோம். ஆ okay bro.
Aravind, நேற்று ஒருத்தர் வந்தார்ல, அவர் நிஜமாவே உங்க ஃப்ரெண்டா?
இல்ல,
அப்புறம் ஏன் மரியா மேம் கிட்ட அப்படி சொன்னீங்க?
அவன் நம்ம இப்போ புதுசாக எடுத்திருக்கோம்ல மும்பை யூனிவர்சிட்டி ப்ராஜெக்ட், அந்த ப்ராஜெக்டை நம்ம பண்ணக்கூடாதான். அது அவங்களுக்கு வர வேண்டிய ப்ராஜெக்டாம்.
ஐயோ,
ஆமாம், அதை நம்ம பண்ணி கொடுக்க கூடாதான். அப்படியே பண்ணுறதா இருந்தாலும் மிஸ்டேக்கோட பண்ணணுமா, கடைசி நேரம் வரைக்கும் இழுக்கணுமா, மீதி அவர் பார்த்துக்கிட்டு வரான்.
அத போய் போய் உங்ககிட்டயா வந்து சொல்லணும்? நீங்க உடனே தலையாட்டி இருப்பீங்கல்ல.
ஏய், என்ன என்ன நினைச்ச?
நீங்க ஒரு கிரிமினல்னு தான் ஊருக்கே தெரியுமே.
ஏய்
இல்ல, கிரிமினல் மாதிரி.
போ, போய் வேலையை பாரு போ.
இங்க பாருங்க, நீங்க பண்ண எல்லா தப்பையும் மன்னிச்சு அவங்க உங்களுக்கு வேலை கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சமாவது விசுவாசமா இருங்க.
இங்கே பாரு, வேலையையும் பர்சனலையும் போட்டு குழப்பிக்கிற அளவுக்கு நான் முட்டாள் கிடையாது. எனக்கு கற்பனை பிடிக்காதுதான், அதுக்காக அந்த கோவத்தை நான் வேலையிலலாம் காட்ட மாட்டேன். எனக்கு என் வேலை முக்கியம். வேலை முக்கியங்கிறத விட எனக்கு என் வேலை ரொம்ப பிடிக்கும். அந்த வேலைக்கு என்றைக்குமே நான் துரோகம் பண்ண மாட்டேன்.
கேக்குறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா அப்புறம் எதுக்கு அவரை உங்க ஃப்ரெண்டுன்னு சொன்னீங்க?
அவன் என்னதான் செய்யறான்னு பார்ப்போம். இப்போ நான் அவன் சொல்ற வேலையை செய்யலைன்னு வச்சுக்கோ, வேற யார்கிட்டயாவது போய் இதை பேசுவான். அதுக்கு நானே அவனை கையும் களவுமா பிடிச்சு பாஸ்கெட்டை மாட்டி விட்டுட்டா?
எப்படி?
இப்போ அவன் வருவேன்னு சொல்லியிருக்கான்ல, அவன் பேசுறத என்னோட மொபைலில் அப்படியே ரெக்கார்ட் பண்ணிடுவேன். அப்புறம் பாஸ் வரவும் போட்டு காட்டிட்டா முடிஞ்சுச்சு.
ஓ,
ஆமாம், அதுக்காகத்தான் அவன் சொல்றதையெல்லாம் கேட்குற மாதிரி நடிக்க போறேன்.
ஆனா அரவிந்த், நீங்களா எப்படி?
அதான் சொல்றேன்ல, எனக்கு கற்பனை பிடிக்காதுதான். அதுக்காக வேலைக்கெல்லாம் துரோகம் பண்ற அளவுக்கு நான் முட்டாளும் கிடையாது, கெட்டவனும் கிடையாது.
இது என்னையா பாலிசி?
அது பர்சனல், இது அஃபிஷியல், ரெண்டையும் போட்டு குழப்பக்கூடாது.
ஓஹோ, அப்படி.
ஆமா, அப்படித்தான். ஆமா, முத்துவுக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சா?
தெரியல, முத்து மொபைல் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அண்ணனுக்கு ஃபோன் போட்டா அவர் டிரைவிங்ல இருக்கேன், அப்புறமா கால் பண்றேன்ட்டாரு.
கல்யாணம் முடிஞ்சிருச்சான்னு மெசேஜ் அனுப்பி கேட்க வேண்டியதானே?
ஏன் அப்படி எப்படி கேக்குறது கல்யாணம் முடிஞ்சிருச்சான்னு?
அப்படி கேட்கக்கூடாது. கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிருச்சா, வந்துகிட்டு இருக்கீங்களா அப்படி கேட்கணும்.
ஓ, அப்படி ஒன்று இருக்கோ. நான் என்ன நினைச்சேன்னா, இந்த வினய் மாடு கல்யாணம் நடக்காது நடக்காதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கான்ல, இப்போ போயிட்டு நான் கல்யாணம் முடிஞ்சிருச்சான்னு கேட்டா வினய்க்கு ஒத்து ஊதுற மாதிரி இருக்கும்ல, அதான் ஃபோன் போடுறதுக்கு பயமா இருந்தது. மெசேஜ் அனுப்பி கால் பண்ணலாமான்னு கேட்டேன். அதுக்கு தான் அண்ணன் டிரைவிங்ல இருக்கேன், நானே இறங்கிட்டு கூப்பிடுறேன்னு சொன்னாரு.
அப்படின்னா ஒன்று பண்ணு, அவர் திரும்ப கால் பண்ணாருன்னா இங்கே வர சொல்லிடு. அதுக்குள்ள நான் இவனை கையும் களவுமா பிடிச்சு வச்சிருக்கேன்.
ம், ஓகே.
சரி, அவன் நேரந்தே வர்றேன்னு சொல்லியிருக்கான். நீ போ, போய் வேலையை பாரு போ.
ஆ சரி. இங்க பாருங்க, அவன் கூட சேர்ந்து எதுவும் கூட்டு களவாணித்தனம் பண்ணிட மாட்டேங்கல்ல?
ஏ, பண்ண மாட்டேன் போ.
நம்பலாமா?
நீ என்னை நம்பணும்னு ஒன்றும் எனக்கு தேவையில்லை. உன் வேலையை மட்டும் பாரு போ.
ஹலோ மிஸ்டர் அரவிந்த், என்னோட வருகைக்காக ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க போல தெரியுது.
அப்படிலாம் இல்லை, ஜஸ்ட் ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக கிளம்புனேன்.
ஓ, போகலாம், போயிட்டு வாங்க.
இல்லை இல்லை பரவாயில்ல.
அப்போ நான் சொன்னதுக்கு என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
இல்லை, ஒருவேளை நீங்கள் சொல்கிறதுக்கு நான் முடியாதுன்னு சொன்னா
அதான் சொன்னனே, உங்களை முடியும்னு சொல்ல வைக்க என்னால முடியும்னு.
எப்படி, என்ன செய்வீங்க?
ஆல்ரெடி உங்க மேல நிறைய பிளாக் மார்க் இருக்கு.
ஸோ
ஒரே ஒரு வார்த்தை, உங்க பாஸ்க்கு ஒரு கால் பண்ணுவேன். உங்க கன்சர்ன்ல வேலை பார்க்குற மிஸ்டர் அரவிந்த் எனக்கு கால் பண்ணாரு, இந்த மாதிரி எங்களுக்கு மும்பை யூனிவர்சிட்டி ப்ராஜெக்ட் ஒன்னு வந்திருக்கு, அதை உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணா நீங்க எனக்கு என்ன செஞ்சு கொடுப்பீங்கன்னு கேக்குறாருன்னு சொல்லுவேன்.
நான் எப்போ அப்படி சொன்னேன்?
நீங்க சொல்லல, ஆனா நீங்க சொன்னதா நான் சொல்லுவேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு. நானே ட்ரைனிங் பீரியட்ல தான் இருக்கேன். நான் ஜஸ்ட் ப்ரோக்ராம் மட்டும்தான் போட்டு கொடுக்க முடியும்.
எஸ் கரெக்ட், பட் ப்ராஜெக்ட் முடிஞ்சதும் அதை யாருக்கும் தெரியாம எடுத்து எனக்கு சப்மிட் பண்றதா சொல்லியிருக்காருன்னு சொல்லுவேன்.
இதுக்கெல்லாம் ஆதாரம் வேண்டாமா? நீங்க என்ன சொன்னாலும் எங்க பாஸ் நம்பிடுவாரா என்ன?
உங்க மெயில் ஐடியை செக் பண்ணி பாருங்களேன். உங்க மெயில் ஐடியில இருந்து என் மெயிலுக்கும் ஒரு மெயில் அனுப்பியிருக்கேன். அதுல இப்ப நான் சொன்ன எல்லாத்தையும் டைப் பண்ணி நீங்க அனுப்புன மாதிரி எனக்கே நான் மெயில் அனுப்பியிருக்கேன்.
சார் என்ன சார் இது? என்னோட மெயில் ஐடி பாஸ்வேர்டு உங்களுக்கு எப்படி தெரியும்?
That is Kamal.
Sir இதெல்லாம் ரொம்ப அநியாயம். சும்மாவே எனக்கும் அவருக்கும் ஆகாது, என்னையும் அவங்களுக்கு பிடிக்காது. ஏதோ போனா போகுதுன்னு வேலை கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் நீங்க இப்படியெல்லாம் பண்ணா கண்டிப்பா என்னை வேலையை விட்டு தூக்கிடுவாங்க சார்.
அதுக்கு தான் நான் சொல்ற மாதிரி உங்களை செய்ய சொல்றேன்.
சார் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் ஜூனியர் ப்ரோக்ராமர் தான்
உங்களுக்கு கொடுத்த பார்ட் ஆஃப் the ப்ராஜெக்டை மட்டும் நீங்க நிறைய மிஸ்டேக் கூட பண்ணுங்க. கடைசி நாள்ல உங்க பாஸ் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுங்க. அவர் எப்படியும் மும்பைக்கு வந்து கியூசி பார்த்து யூனிவர்சிட்டிக்கு போய் தான் அந்த ப்ராஜெக்டை டெமோ காட்டி ஹேண்ட் ஓவர் பண்ண முடியும். அங்க அவர் எந்த வேலையும் பார்க்க விடாம நான் பாத்துக்கிறேன். சப்போஸ் நீங்க இங்க மாட்டிக்கிட்டாலோ உங்களை இவங்க வேலையை விட்டு தூக்கிட்டாலோ கவலையே படாதீங்க. என்னோட கன்சர்ன்ல உங்களுக்கு ஜாப் ரெடியா இருக்கு. நான் சொன்னேனே, இப்போ நீங்க ட்ரைனிங் பீரியட்ல எவ்வளவு வாங்கிட்டு இருப்பீங்க, அதை விட பத்து மடங்கு சம்பளம் நான் தரேன்.
சார். இதனால உங்களுக்கு என்ன சார் பெனிஃபிட்?
அது எனக்கு கிடைக்க வேண்டிய ப்ராஜெக்ட். அதை உங்க பாஸ் தன்னோட தம்பிக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த ப்ராஜெக்ட்ல மட்டும் அவங்கள நான் டவுன் பண்ணிட்டேன்னு வைங்க, அவங்களால திரும்ப எந்திரிச்சு மேல வரவே முடியாது. ஏன்னா இது யூனிவர்சிட்டியில இருக்கிற டோட்டல் ஸ்டூடெண்ட்ஸோட சேஃப்டி சம்பந்தப்பட்ட ப்ராஜெக்ட். அவங்க மேலையும் அவங்களோட கம்பெனி மேலையும் ஒரு பிளாக் மார்க் ஹெவியா விழுந்துரும்.
சரி, நான் யோசிச்சு என்னோட ஒய்ஃப் கிட்டையும் டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்புறமா சொல்லட்டுமா?
ஓ ஷியோர்.
அப்போது நீங்கள் போயிட்டு மத்தியானம் வர்றீங்களா?
ஏன் இங்கேயே வெயிட் பண்றேனே.
இல்லை, என்னோட ஒய்ஃப் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க லஞ்ச் டைமில் தான் கால் அட்டன் பண்ணுவாங்க. மத்தியானம் ஆகும். நீங்கள் போயிட்டு மத்தியானம் கூட வாங்க.
நோ ப்ராப்ளம் மேன், நான் இங்க ரிசப்ஷன்ல வெயிட் பண்றேன்.
ஓகே சார், உங்கள் இஷ்டம்.
That's good. நல்ல பதிலா சொல்லுங்க.
Okay sir.
என்ன அரவிந்த் இப்படி பேசிட்டு போறாரு?
நான் ஃபோனில் அவன் பேசுனது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். நீ ஒன்று பண்ணு, பாஸ்க்கு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணு. பார்த்துட்டு அவரே கால் பண்ணுவார்.
ஆ ஓகே.
அப்படி கால் பண்ணாருன்னா உடனே அவரை கிளம்பி வர சொல்லு.
கல்யாண வீட்டுக்காரங்க அரவிந்த்.
ஏ, ஆஃபீஸும் ப்ராஜெக்ட்டும் முக்கியம் இல்லையா? அதுவும் இல்லாமல் கல்யாணம் முத்துவுக்கு தானே.
ஆ சரி ஓகே.
ஓ அண்ணே, நீ எங்க இங்க?
நீங்க என்னடா பண்ற?
இந்த அவங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்கல்ல, அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
விக்கி, உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு?
போடா டேய் போடா, இப்ப கொஞ்ச நேரத்துல தெரியும் இந்த விக்கி யாருன்னு.
அடே, சொந்த பந்தம் அத்தனை பேரையும் கூட்டிக்கிட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போயிருக்காங்கடா கல்யாணம் முடிக்கிறதுக்கு. அங்க போய் யாராவது கல்யாணத்தை நிப்பாட்டுவாங்களா? அறிவு இருக்கா உனக்கு?
பேசு பேசு, நீ நல்லா பேசு. இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிரும் பாரு. ஒண்ணு தெருவே அல்லோகலப்படும், கருப்பன் வீட்டுல மறுபடியும் கல்யாணம் நின்னு போச்சான் அப்படின்னு. இல்லாட்டி அவங்களே வந்து இறங்குவாங்க பாரு மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டு.
விக்கி, என்னடா இவ்வளவு கான்பிடண்டா இருக்க? இப்படியாடா நடக்கும்?
என் ஃப்ரெண்டு முத்துவை பத்தி எனக்கு தெரியாதாடா? இன்னைக்கு அவனும் நானும் பேசலாட்டினாலும் அவன் யாரு, எப்படிப்பட்டவன், எந்த நேரத்துல என்ன செய்வாங்கிறத என்னைய தவிர வேற யாராலையும் சொல்ல முடியாது. என் ஃப்ரெண்டுடா அவன். அவன் கூட எத்தனை வருஷம் ஒன்னா சுத்தி இருக்கேன். ஏய், வரிசையா காரு வேன் எல்லாம் வர்ற சத்தம் கேக்குது. வா, நம்ம அந்த பக்கம் ஒளிஞ்சு நின்னு பாப்போம்.
உன் கூட சேர்ந்து என்னையும் திருட்டுத்தனம் பண்ண சொல்றியா?
இதுல திருட்டுத்தனம் எங்க இருந்துடா வந்தது? கொஞ்ச நேரத்துல தெருவே வேடிக்கை பார்க்கும். நம்ம அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒளிஞ்சு நின்னு பார்க்க போறோம், அவ்வளவுதான். வா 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 வா. என்னடா காரை தெருமுனையில நிப்பாட்டிட்டாங்க, வீட்டு வாசல்ல நிப்பாட்டி கமுக்கமா உள்ள போயிருவான்னு பார்த்தேன்.
Baby, are you happy?
ஏய் என்னடா இது?
ரொம்ப ரொம்ப ஹாப்பி.
போலாமா?
ம் போலாம்.
என்னடா நடக்குது இங்க?
என்னடா விக்கி, என்னென்னமோ சொன்ன? அவன் அழகா கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வந்துட்டான்.
அதானடா, என்ன நான் தூங்கிக்கிட்டு இருக்கனா? என்னை கிள்ளி எழுப்பி விடு.
மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா. குணம் இருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோயில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா.
தம்பி குட்டி வாயா பிள்ளை வா.
நீ என்னன்னு கொஞ்ச நாளும் நூறு ரூபாய்க்கு மேல தட்டுல போட மாட்டேன்.
சேச்சே அக்கா அதுக்காக எல்லாம் உன்னை கொஞ்சலடா தங்கம். என் தம்பி கல்யாணம் முடிச்சு வந்திருக்கேலையா, அந்த பாசத்துல கூப்பிடுறேன். வாயா பிள்ளை வா.
நீ வா.
என்னது இது, என்ன உருட்டுனாலும் நம்ப மாட்டேங்கிறான். <laughs> வாங்க வாங்க வாங்க. தம்பி சீரும் சிறப்புமா இன்னைக்கு மாதிரியே என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணுமியா.
ரொம்ப நன்றி கருப்பாயி. உள்ள போட்டுமா?
அது அப்படி தட்டுல காசு போடாம உள்ள போக கூடாதுல. உன்னை இந்த வேட்டி சட்டையில பார்க்கும்போது அப்படியே அப்பாவை பார்த்த மாதிரியே இருக்குடா.
உனக்கு நூறு ரூபாய் போடலான்னு நினைச்சேன், அதுவும் கிடையாது. போ.
இல்லடா இல்லடா, உன்னை இந்த வேட்டி சட்டையில பார்க்கும்போது அப்படியே உங்க அண்ணனை பார்த்த மாதிரியே இருக்கு. நிஜமாடா, அப்படியே பெரியவனை பார்க்குற மாதிரியே தான் இருக்கு.
போனா போகுது, பொழைச்சு போ.
தம்பி என்னடா ஐநூறுரூவா போடுற? டே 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 அழகா அப்படியே உங்க அண்ணனை மாதிரியே இருக்கடா.
போதும், ஆரத்தி சுத்திட்டேல போ, அதை போய் கொட்டு. இல்லைன்னா உன் தலையில நான் நாலு கொட்டு கொட்டிடுவேன்.
பேபி அக்காவுக்கு கொடுத்த மாதிரியே கொடுங்க பேபி. ஏய் அவளுக்கு எவ்வளவுடா கொடுத்த?
தெரியாது.
தெரியாத அளவுக்காடா அள்ளி கொடுத்த?
இந்தா பொழைச்சு போ.
தம்பி என்னடா
போதும் போதியா என்ன?
மூஞ்சிய பாரு. இந்தாத்தா வெண்ணிலா, குத்து விளக்கு அவன் கையில கொடுத்துறாத என்ன?
வாங்கி உன் மண்டையில தான் ஒரே போட போட போறேன்.
அதனால தான்டா உன் கையில கொடுக்க வேண்டான்னு சொன்னேன். வாங்க ரெண்டு பேரும் வலது கால் எடுத்து வச்சு உள்ள வாங்க.
நீ அந்த ஆயிரம் ரூபாயை கொடு.
தம்பி குட்டி வெண்ணிலா வாங்கய்யா, வலது கால் எடுத்து வச்சு உள்ள வாங்க. கட்டுக்கட்டா ரூபா வச்சிருக்கான், நமக்கு போடுறதுனா மட்டும் கஞ்சத்தனம் காட்டுறான். வாங்கய்யா பிள்ளைகளா உள்ள வாங்க. வெண்ணிலா வா, வெண்ணிலா வா. பேபி டென்ஷன் ஆயிட்டீங்களா?
நோனோ, இப்படி முகத்தை வச்சிருந்தா தான் அவ பேசாம போவா. இல்லாட்டி இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டே இருப்பா. அதுக்காக தான் உம்முன்னு இருக்கேன்.
அப்படி இருக்காதீங்க பேபி, சிரிச்ச முகமாவே இருங்க.
ஓகே, உள்ள போலாமா?
ம்.
யாராரோ நண்பன் என்று ஏமாந்த நெஞ்சம் உண்டு.
ஏண்டா டேய், என்னமோ சொன்ன, அவன் என் ஃப்ரெண்டு, அவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும், கல்யாணம் கண்டிப்பா பண்ண மாட்டான், எப்படியாவது நிறுத்திடுவான்னு.
பூவென்று முல்லை கண்டு புரியாமல் நின்றே நின்று.
முள்ளு மாதிரி குத்திட்டான்டா.
அவன் கரெக்டா தான் இருக்கான். ஒரு தடவை தப்பு பண்ணா ஓயாம பண்ணிக்கிட்டேவா இருப்பான். அவன் என்ன உன்னைய மாதிரி முட்டாளா ஒரே தப்ப திரும்ப திரும்ப பண்றதுக்கு?
இல்ல நீ வேணா பாரேன், ஹனிமூன் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி அவளை எங்கேயாவது ஹில் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் பள்ளத்துல தள்ளி விட்டு கொன்றுவான்.
அரைஞ்சிருவேன் விக்கி, கிறுக்குத்தனமா ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தேனா? ஏண்டா உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு?
இல்ல நீ வேணா பாரேன்.
போடா இவனே.
எப்படி நடந்தது இது? இவன் எப்படி அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்? ஒருவேளை இன்னும் நான் தூங்கிக்கிட்டு இருக்கனா? தூக்கத்துல கனவு கண்டுகிட்டு இருக்கணும்? யாராவது என்னை எழுப்பி விடுங்களேன்.
யார் பெற்ற மகனோ நீ, யார் பெற்ற மகனோ?